Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் தேர்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் பிடிச்ச பூண்டு மிளகு சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். செய்முறை ரொம்பவே சிம்பிள், ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிச்சிடலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு இது போல் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி எதுவும் இல்லாமல் உருளைக்கிழங்கு மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கை கட் பண்ணதுமே தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். நார்மலாக குட்டி குட்டியாக கட் பண்ணி ஃப்ரை பண்ணுறதை விட இது போல் நீட்டாக கட் பண்ணி ஃப்ரை பண்ணும்போது உருளைக்கிழங்கு இன்னுமுமே டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு வேகிறதுக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மேலோட கிளறி விடாமல் நல்லா கரண்டியை அடியில் விட்டு கிளறி விடுங்க. அப்போ தான் உருளைக்கிழங்கு எதுவும் உடஞ்சி வராமல் இருக்கும். உருளைக்கிழங்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்து வரணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு உருளைக்கிழங்கை வேக வச்சிடலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அந்த ஆவியிலேயே உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்து வந்துடும். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. உருளைக்கிழங்கு அடியில் லைட்டாக ஒட்டின மாதிரி இருக்கும். கரண்டியை அடியில் வச்சுட்டு கிளறி விடுங்க. மேலோட்டமாக கிளறினீங்கன்னா உருளைக்கிழங்கு எல்லாமே உடஞ்சி வந்துடும். இப்போ இது கூட மசாலா எல்லாம் ஆட் பண்ணிடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொடியாக இல்லைன்னா முழு ஜீரகத்தை கொஞ்சமாக கையால் நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ்னால் ஒன்றும் இல்லை, வரமிளகாவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்டார்டிங்லேயே உருளைக்கிழங்கு வேகிறதுக்காக உப்பு சேர்த்துருக்குறோம், அதுவே போதுமானது, எக்ஸ்ட்ரா தேவைப்படாது. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வந்ததோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெளியே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக நல்ல ஒரு மசாலா கோட்டிங்கோட உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான side dish ready. Main dish பார்த்துடலாமா? இதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு பொரிய விட்டுடலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு உளுந்தெல்லாம் சேர்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே ஓரளவு வறுந்து வந்ததோ இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கலர் மாறிடக்கூடாது.
இது கூட ஒரு பத்து பல் பூண்டு இது போல் கேரட் துருவல்ல துருவி வச்சிருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் பூண்டை பொடியாக கட் பண்ணிட்டு கூட சேர்க்கலாம். அதை விட இது போல் துருவிட்டு சேர்க்கும்போது இன்னுமே நல்லா இருக்கும். குழந்தைங்கள்லாம் கூட அப்படியே சாப்பிட்ருவாங்க. பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இது போல் பொடியாக கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் சின்ன சைஸாக எடுக்கிறீங்கன்னா ரெண்டு கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்பவும் வதங்க தேவையில்லை, லைட்டாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி இருந்தாலே போதும். நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம சாதம் சேர்த்துடலாம். இது கரெக்டாக ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாதம். இப்போது சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சாதத்தோட உப்பு சேர்த்து வடிப்பீங்கன்னா செக் பண்ணிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் அளவுகள் எல்லாமே ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா செய்ய போறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை கூட்டிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு சாதத்தை நல்லா கிளறி விட்டுடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு காரம் கொடுக்கறதே இந்த மிளகுத்தூள் மட்டும்தான். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு சாதத்தை நல்லா கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சிம்பிளான சாதம் ரெடி. ரெண்டுமே செய்முறை சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு நல்ல ஒரு ஹெல்த்தியாக ஃபில்லிங்கான ஒரு ரெசிபி ரெடி. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதும் ரொம்பவே சிம்பிள், சட்டுன்னு செஞ்சிடலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி ட்ரை பண்ண சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.